பிரபாகரன் வர்சஸ் பெரியார்னு ஒரு தறுதலை தற்குறி நிறுத்துதுன்னா தமிழ்நாட்டு அரசியலில் அவனுக்கு அடிப்படை அரசியலே தெரியல.
இல்ல நீங்க வயசுக்காவது மரியாதை கொடுக்கணும்ல.
நான் முடிச்சிடுறேங்க. நம்ம அவருக்கு என்னங்க மரியாதை கொடுக்க வேண்டியிருக்கு? நாம் தமிழருக்கு ஊர் ஊரா செருப்பு தேய நடந்தவர் rajiv gandhi. என்னை பார்த்து புகழ் வலிச்ச seeman கொடுக்கணும்னா மல்லாக்கப்படுத்தி எச்சி துப்புருக்கு seeman உக்கு சமம். seeman ஐ சொல்ல சொல்லுங்க, seeman ஐ சொல்ல சொல்லுங்க, யார் rajiv gandhi கேட்க சொல்லுங்க.
ஏதோ ஒரு காலகட்டத்துல நீங்களும் அவரும் ஒரே இலையில உட்கார்ந்து சாப்பிடுறீங்க.
ஏன் இதுல இது எல்லாரும் மனிதர்கள் தான்.
எல்லாரும் மனிதர்கள் தான். நாளைக்கு வந்து ஒரு ஒரு
ஆனால் seeman ஐ மனிதர்களாக பார்க்க நான் விரும்பவில்லை.
இல்ல இப்ப நீங்க நாம் தமிழர் மேடையில வந்து திமுக விமர்சிச்சிருக்கிறீங்க.
லட்சம் முறை விமர்சிச்சிருக்கிறேன், எந்த மாதிரி கருத்துலையே நான் பேசியதுக்கு நான் தான் பொறுப்பு. அவர் செங்கோட்டையன் ஒரு பேரை சொல்லும் போது தான் அப்படி பகீர்ந்துச்சு. செங்கோட்டையன் கொண்டு வந்த கொரியர் நான் தான் வாங்குறேன். வாங்கி அண்ணன் கொரியர்ங்கிறேன். ஏ தம்பி வடனு எனக்கு முன்னாடி ஆர்வமாக பிரிக்கிறப்ப ஃபோட்டோ எடுத்திருக்காரு, நம்பிட்டான். அப்புறம் தான் தெரியுது செட்டப். எங்கள் துண்டறிக்கையில் மொதல் படம் தான் பெரியார் போய் படம் தான். துண்டறிக்கையில் பிரபாரம் படத்தை போட வக்கு இல்லை துப்பு இல்லை, நீ பேசிக்கிருக்க. எங்கள் தலைவர் பெரியார் வகுப்புவார் இடஒதுக்கீடுக்காக பேசினார், எழுதினார். இதுதான் வகுப்புவார் இடஒதுக்கீடு சொன்னது ஆனைமுத்து. சன் சாகுற வரை பெரியார் பேர் பெரியாருக்காக வாழ்ந்தவர். அவரை கொண்டு வந்து பெரியாருக்காக ஒருத்தர் நிறுத்தினானா மனநோய் எல்லாம் என்னவா இருப்பான்? அவர் உயிரோடு பேசியிருக்கணும். நேராக கிளம்பி செருப்பு கட்டி அடிச்சிருப்பார். தமிழ் தேசியம் என்ன தெரியுமா தற்குறிக்கு? நீ உண்மையிலே துறையில நான் தான் பெரிய வீரன்னு தனித்தமிழான்னு கேட்டு பாருங்க.
இல்ல அவரு பேரறிஞர் எச் ராஜான்னு சொல்றாரு.
குருமூர்த்திட்ட ஹச்ராஜாட்ட போய் ஐயா தமிழ் ஆட்சி மொழியாகனு மோடி ஐயாட்ட பேசுங்க, பேச சொல்லுங்க. அங்கிருந்து இப்போ பொரடியிலே இப்படியே போட்டு போடான்பா அனுப்புவான் வீட்டுக்கு.
இப்ப இந்த மாதிரியான ஒரு அசைன்மெண்ட்டை வந்து rajiv gandhi எடுத்து செய்யறாரா?
அசைன்மெண்ட் முடியலை, தொடரும். நெல்லி
ஜெகதீச பாண்டியனோட பேசிட்டீங்களா? சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக மாணவர் அணியின் தலைவர் வழக்கறிஞர் திரு rajiv gandhi அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
நீண்ட நாளாச்சு சந்திச்சு.
ஆமா. சமீப காலமான இந்த சர்ச்சை முரண்பாடுகள் இதெல்லாம் குறித்து நீங்க ஊடகங்கள்ல பேசியிருக்கிறீங்க. இந்த நேரத்துல அந்த மாதிரியான தத்துவ சண்டைகள்லாம் அவசியமானதான் பலரும் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து தொடர்ச்சியா மேடைகளில் பேசிட்டு இருக்காரு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் காலம் வர இது, அதனால தேர்தல் மேடைகள்லையும் அதை தொடர்ச்சியா பேசுறாரு. பெரியாரா பிரபாகரனா அப்படின்னு அவரு கேட்டாரு. தடியா துவக்கா அப்படின்லாம் கேட்டாரு. இப்போ வந்து வெங்காயமா வெடிகுண்டா, நீங்க வெங்காயத்தை வீசுங்க நான் வெடிகுண்டை வீசுறேன் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. தனிப்பட்ட முறையிலான கேள்வி இது அப்படின்னாலும் அவங்க பொது மேடையில் கேட்குறாங்க. rajiv gandhi அப்படின்றவருக்கு முகவரி கொடுத்தது யாரு? rajiv gandhi தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டேன் அப்படின்லாம் பேட்டியில சொல்றாரு. ஆனா அவரு திமுகவில் போய் சேருவதற்கான புள்ளியா எது இருந்துச்சு? நாம் தமிழர் கட்சியில இருந்ததுனால தான் அவர் திமுகவுக்கு போனாரு. அதனால தான் அவருக்கு அங்கே முக்கியத்துவம் கிடைக்குது. வழக்கறிஞராக இருந்தால் இவ்வளோ தூரம் அவர் சொத்தெல்லாம் சேர்த்தாரு அப்படின்ற கேள்வியெல்லாம் பொது மேடையிலே பேசுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் ஆரம்பிக்கும் போது தனிப்பட்ட கேள்வின்றீங்க, பரவாயில்ல. இதை நானும் இந்த சில அவதூறை பார்த்தேன். சொத்து சேர்த்த பரவாயில்ல, சொத்து சேர்க்கிற எல்லாருக்கான உரிமை, வாய்ப்பு இருந்தால் வசதி இருந்தால் நேர்மையாக சொத்து சேர்த்துக்கலாம், இன்கம் டேக்ஸ் கட்டிக்கலாம். அடுத்தவன் வயிற்றுல அள்ளி திறநிதி தான் வாங்கி அது தன் குடும்பத்தையும் வயிற்றையும் வளர்க்குற rajiv gandhi இல்லை. எனக்கு யாரும் வந்து கொடுத்தவன்லாம் நான் ஆடு மேய்ச்சேன் மாடு மேய்ச்சேன் அண்ணன் நாட்டை கட்டுவார்னு டாய்லெட் கழுவுன காசில், ஒட்டகம் மேய்ச்ச காசில், ஆடு மேய்ச்ச காசில் என் பிள்ளை குட்டிகளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி போடல, என் பிள்ளை குட்டிகளை வாழ்க்கை வாழ்க்கல. நான் சம்பாதிக்கிறேன்.
இல்ல, ராஜீவ்காந்திக்கான கவனம் எங்க இருந்து வருது?
இங்கே முடிச்சு கவனம் பெரியார் கொடுத்தது கவனம். ஏன்னா இந்த கவனம் மிஸ்டர் சைமன் செபஸ்டினா வந்து செந்தமிழ்னா சீமனா மாறினார்ல, அப்போ அவர்கிட்ட கேட்டிருக்கேன், எங்கள் அப்பா பேர் செபஸ்டியன் இருந்துச்சு, உங்கள் தம்பி ராஜீவ் காந்தியான கெசட்டில் போய் உங்கள் தம்பி ராஜீவ் காந்தியும் இல்லை இல்லை நோ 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 நான் முடிச்சிடுறேங்க.
இல்ல, தனிப்பட்ட முறையில பேசுறதுன்னு இறங்கிட்டீங்களா ரெண்டு தரப்புமே?
நான் பேசுகிற ஆள் இல்லை, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை.
சரி சரி.
ஏன்னா சைமன் செபஸ்டிங்கிற பேரை தம்பி செந்தமிழன் மாத்திரம் நல்லா இருக்குன்னு சொல்லி என்னட்டையும் மருதநாயன் வழக்கறிஞர்கிட்ட கேட்டபோது கெசட்டில் மாற்றினங்க முறையில் மாற்றி கொடுத்த தம்பி rajiv gandhi seeman க்கு கொடுத்த முகவரின்னு அவர்கிட்ட சொல்லுங்கள், சரிங்களா? 2009க்கு முன்னாடி seeman யாருன்னு அவருக்கு தெரியும். இப்போ பேசுகிறவங்க பல பேருக்கு அவர் யாருன்னு தெரியாது. யதார்த்த களத்தில் 2008 இறுதியில் ஈரோடு வழக்கில் கைதாகிட்டு ஈரோட்டில் ஒரு அந்த ஊர் பேர் சரியான எனக்கு வரல, அவரும் மரியாதைக்கு அண்ணன் குளத்தூர்மணி மணியரசன் போன்றவர்களை கைதாகி கோயம்புத்தூர் ஜெயிலில் இருக்கும்போது இந்த வழக்கறிஞர் rajiv gandhi தான் பெயில் எடுத்துகிட்டு வந்துட்டு, என்ன ஈழ போராட்டம் உச்சத்தில் இருக்குது, தினமும் ஒருத்தன் போராடுறான், எல்லாரும் போராடுறாங்க, வாங்க போராட்டத்துக்குன்னு சொல்லும்போது நான் என் வயிற்று பொழப்புக்கு மாயாண்டி குடும்பத்தார் படத்துக்கு போகிறேன்னு சொல்லி முத்துக்குமார் செத்த போதும் மாயாண்டி குடும்பத்தார் படத்தில் இருந்த சீமான்ட்ட கேளுங்க, எதிரார் rajiv gandhi
இல்ல, ஆனா படப்பிடிப்புல இருந்து அவர் வந்தார்ல, சென்னைக்கு வந்தார்ல முத்துக்குமார்.
என்னைக்கு வந்தார்? எத்தனை நாள் வந்தார்? ஒரே ஒரு நாள், மூன்றாவது நாள் வந்தார். வந்துட்டு என்ன பண்ணியிருக்கணும்? நாங்கள் முத்துக்குமார் மக்கள் இயக்கம்னு
இல்ல, அன்னைக்கு அவர் மேல வழக்கு இருக்கு, அதனால பேசாம இருந்திருக்கலாம்.
மன்னிக்கணும். அதாவது வழக்கு வந்து நாங்கள் விடுதலை வாங்கி கொடுத்துட்டோம், போயிட்டு ஷூட்டிங்கில் ஸ்பெஷலாக இருந்தீங்க. அப்படி எங்களை பார்த்து பேசக்கூடாது, நான் யாரும் கேட்கக்கூடாது. நாம் தமிழர் கட்சியின் பேர் வச்ச rajiv gandhi, நாம் தமிழர் மாவட்ட செயலாளர் போட்ட rajiv gandhi, நாம் தமிழருக்கு ஊர் ஊராக செருப்பு தேய நடந்தவர் rajiv gandhi. என்னை பார்த்து புகழ் வலிச்ச seeman கொடுக்குன்னு சொன்னால் மல்லாக்கப்படுத்தி எச்சி துப்புருக்கு சீமானுக்கு சமம். சீமானை சொல்ல சொல்லுங்கள், சீமானை சொல்ல சொல்லுங்கள், யார் rajiv gandhi கேட்க சொல்லுங்கள். நான் கேட்குறேன், இல்லை நான் கேட்குறேன், சீமானை சொல்ல சொல்லுங்கள், யார் rajiv gandhi?
இல்ல
உனக்கு முகவரி கொடுத்த வேணாம், பேர் வச்ச வேணாம், என்கிட்ட கேட்க சொல்கிறீங்களா? அப்படின்னா சீமானை கேட்க முடியும். புதுவல்லுக்கு அனாரியா பேர் இன்னொரு கட்சிக்கு நான் வந்திருக்கேன். எனக்கு முகவரியும் வாழ்க்கையும் கொடுக்குறது திராவிடமும் தந்தை பெரியார் தான். நான் பேசுகிற ஐடியாலஜி தான். என்ன இந்த தத்துவம் சரியாக பேசுகிறாருன்னு மக்கள் நம்புகிறாங்க. அதுதான் அந்த வசதியும் வாய்ப்பையும் கொடுத்துருக்கு. பெருமையோடு சொல்லுவேன், நான் யாரையும் வைத்த பொழப்பு நான் தனிநாடு கட்ட போகிறேன் அப்படின்னு சொந்த நாட்டில் வாழ வழி இல்லாமல் ஏதிலிகளாக உலகம் முழுக்க போய் எப்படியாவது தன் அரசியல் நிலைநிறுத்தன்னு கேட்குற உறவுகள்கிட்ட பிச்சை எடுத்து அவனை சுரண்டி இசூஸ் காரு, ஏன்னா 2 லட்சம் வீட்டு வாடகை, 50 பவுன்சர்கள், மேடையில் 2 கம்பு சுற்றுறது, நான் வந்து என்ன வெங்காய குண்டா, நீ வெங்காயம் ஏறி நான் குண்டு ஏறி வெங்காயம் தெரிஞ்சு அடுத்த வாரம் எரிஞ்சு தான் பார்ப்போமே, சரி எலெக்ஷன் முடியுது வெங்காயம் தெரிஞ்சு பார்ப்போம், வெடிண்டு வீசுதான் பார்ப்போமே. ஏய் அதாவது மேடைக்கு எது வேணால் பேசுங்களா, அநாகரிக போக்கு எங்களுக்கு இல்லை. அவர் யார் rajiv gandhi போக போகும் தெரியும்னு மிஸ்டர் சீமான்ட்ட போய் சொல்லுங்கள், தெரியும்.
அந்த
இல்ல இப்ப நாம் தமிழ் கட்சியிலேருந்து அங்கேருந்து அந்த தொண்டர்களை கூட்டு வந்து திமுகல இணைக்கிறது. இப்ப இந்த மாதிரியான ஒரு அசைன்மெண்ட்டை வந்து ராஜீவ்காந்தி எடுத்து செய்யறாரா? அது தனிப்பட்ட முறையில வந்து
இது என்ன அசைன்மெண்ட்டு? ஒரு கட்சியில் முரண்படுறாங்க, அவங்க வந்து அவங்க அரசியல் ஆர்வமாக இருக்காங்க. இப்போ இதோட நிறுத்தலையே, என்ன அசைன்மெண்ட் செய்தாருன்னா என்ன இருக்குது? ஏகப்பட்டது இருக்குது. இனிமேல் தான் ஃபுல் ஸ்டாப் இருக்குது, கமாலா இருக்குது. தனிப்பட்ட சீமானுங்கிற இந்த தத்துவ தற்குறி அம்பலப்பட்டு நிற்கிறவரை ரொம்ப அவருக்கு என்னங்க மரியாதை கொடுக்க வேண்டியிருக்கு?
ரொம்ப கடுமையா பேசுறீங்க.
இப்போ தந்தை பெரியாரே பொது வெளியில் உரிமையில் பேசி ஒரு ஆதாரம் இல்லாத அவதூறை இல்லை இல்லை
இல்ல அவர் ஒரு அவதூற சொல்றாரு. நீங்க அதுக்கு வந்து ஆதாரம் கேளுங்க.
ஏன் அவதூறு இல்லை, அவதூறுக்கு எத்தனை முறை ஆதாரம் கேட்பது? நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்லிட்டு போராட்டம் எப்படி ஆதாரம் கேட்க முடியும்? மேடையில் நின்று தான் நீ அப்படி பேச அவதூறு ஏங்க?
இல்ல வழக்கு இருக்கு, அதை சந்திக்க போறாரு.
அது பிற்கட்டுங்க, அதுக்கான அமைதியாக இருக்க முடியுமா? தற்கொலை தற்கொலை தான் சொல்ல முடியும், தண்டத்தை தண்டம் தான் சொல்ல முடியும், பிண்டத்தை பிண்டம் தான் சொல்ல முடியும். நீ உன்னுடைய மூளைக்குள்ள இருக்கிறது மலமா இல்லை மூளையான்னு தெரியல, மண்டைக்குள்ள இருக்கிறது.
இல்ல ஏதோ ஒரு காலகட்டத்துல நீங்களும் அவரும் ஒரே இலையில உட்கார்ந்து சாப்பிடுறீங்க.
ம் ஏன் இதில் இது எல்லாரும் மனிதர்கள் தான்.
எல்லாரும் மனிதர்கள் தான். நாளைக்கு வந்து ஒரு ஒரு
ஆனால் சீமானை மனிதர்களாக பார்க்க நான் விரும்பவில்லை. ஏன்னால் அது வந்து seeman என்பது தமிழ் சமூகத்தின் மீது ஒரு அரசியல் கட்டப்பட்டிருக்கு. தமிழ் சமூகம் என்பது நீங்கள் ஆண்டாண்டு காலமாக நீங்கள் ஆரம்பிக்கும் கூட உங்கள் பேரை சொல்லி ஆரம்பிச்சீங்க, தமிழ் ஒளின்னு ஆரம்பிச்சீங்க. இப்படி நான் மார்க்கத்தால் மதத்தால் வேற இருப்பேன், என் மொழியால் ஒன்றா இருப்பேன் ஒரு அரசியலை தமிழ் சமூகம் ஆண்டாண்டு காலமாக கட்டியிருக்கு. இங்கு வணங்குகிற கடவுள் வேறாக இருக்கலாம், நம்பிக்கைகள் வேறாக இருக்கலாம், ஆனால் நாமெல்லாம் ஒன்று, மொழியால் இனத்தால். அரசியல் கட்சி வேறாக இருக்கலாம், ஆனால் நம்ம வந்து நம்மளாம் மனிதர்களாக வாழணும். அறத்தை, அந்த பண்பாட்டு அறத்தை, பொலிட்டிக்கல் அறத்தை, அந்த நேர்மையை இந்த மண்ணுக்கு கற்றுக் கொடுத்த தந்தை பெரியார். தந்தை பெரியார் மீது அபாண்டமான குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, அவதூறுகளில் அள்ளி வீசிட்டு ஒருத்தன் தெருவில் பேசுவான்னா அவனுக்கு மனுஷனா கூட மதிக்க முடியாது. அதை நான் தயாராக இல்லை. அது பெத்த அப்பனா இருந்தாலும் அப்படி தான் பேச முடியும். சீமானுக்கு அந்த மரியாதை கொடுக்க முடியாது.
இல்ல இப்ப நீங்க நாம் தமிழர் மேடையில வந்து திமுக விமர்சிச்சிருக்கிறீங்க.
லட்சம் முறை வச்சிருக்கேன், எந்த மாதிரி கருத்துல நான் பேசியதுக்கு நான் தான் பொறுப்பு. ஒரு கட்சியில் கொள்கை நான் லட்சமும் வச்சிருப்பேன்.
இல்ல அப்ப யாருக்கும் கருத்து மாற்றம் வரும் தானே?
இது கருத்து மாற்றம் இல்லையே, அதான் பிரச்சனை. அவர் பேர் கருத்து மாற்றமா? கருத்து மாற்றம் திராவிடம் எது கருத்துங்க வாதிங்கன்னு சொல்லலாம். ஒரு அப்பனுங்க ஆத்தாளுங்க பிறந்துட்டியா, ஒரு தாய் மாறு பிடிச்சிட்டியா, அசிங்கம் இல்லையா பேசுறது?
இல்ல நீங்க இருக்கும் போதே அப்படிதானே பேசிட்டு இருந்தாரு.
இல்லை நீங்கள் அதாவது நான் இருக்கும்போது கண்டிப்பாக நான் பேச மறுக்கவே முடியாது. ஆனால் இவ்வளவு தனி மனித பர்சனல் அரசியல் இருக்காது, பொலிட்டிக்கல் இருக்குது. அரசியல் பேசட்டும். தனி மனித விமர்சனங்கள், தனி மனித ஒரு இல்லாத அவதூறுகளை, ஆபாசங்கள் அல்ல அள்ளி பேச முடியும். அள்ளி அவர் பேசலை. இத்தனை ஆண்டு காலமாக RSS எதை பேச்சோ அதை இன்னைக்கு அள்ளியாந்த ஒரு குப்பையாக கொட்டும் போது வா நீனா நானும் பார்த்துக்கோ தான் பேச முடியும். அசைன்மெண்ட் முடியலை, தொடரும் நெல்லிக்குங்க.
இல்ல அது வந்து இப்ப விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர் சந்திச்சாரா இல்லையா, அந்த டீகோடிங்ல போகணுன்ற அவசியம் இருக்கா? எல்லாருமே ஒட்டுமொத்தமா சேர்ந்து இந்த நேரத்துல அதை பேசுறதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா நான் என் மீது புனிதர் பட்டத்தை நான் போடுகிற போது தான் என்னை பற்றி டீ கோடிங் பண்ணுவீங்க. நீங்கள் சொன்னீங்களே ராஜீவ்காந்தி இந்த பொழப்பு எப்படி வந்துச்சு, நீங்கள் சொன்னீங்களே வருமானம் எப்படி வந்துச்சுன்னு பேசுகிறாங்க அப்படின்னு. அப்போ நீ யோக்கியமா அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்கல்ல, அப்போ டீ கொடுக்க பொறுப்பு பதில் சொல்லணும். இப்போ நான் தான் ஒட்டு மொத்தமாக பிரபாகரன் விசஸ் பெரியார்னு ஒரு தறுதலை தற்குறி நிறுத்துதுன்னா தமிழ்நாட்டு அரசியலில் அவனுக்கு அடிப்படை அரசியலே தெரியலை.
இல்ல நீங்க வயசுக்காவது மரியாதை கொடுக்கணும்ல.
நான் முடிச்சிடுறேங்க, நம்ம மரியாதை எடுத்து கொடுத்துட்டேன். அது வந்து அதாவது டஜன் கணக்கில் இருக்குது, வாங்கி வச்சுக்கோங்க. பின்னாடி அடிக்க வச்சுமா டஜன் கணக்கில் திருவாளர், தற்குறி, தண்டம் மட்டும்லாம் பேசலாம், விட்டுருங்க, அதெல்லாம் வேணாம். நான் கொடுக்க மரியாதை இந்த இவ்வளோ தான், அவ்வளோதான் கொடுக்க முடியும். தேவைப்பட்டா எடுத்துக்க சொல்லுங்க. நீங்கள் பிரபாகரன் வர்சஸ் பெரியார்னு ஒரு தற்குறி நிறுத்துறான்னா அவங்க என்ன என்ன இருக்குது அரசியல், என்ன அரசியல் அறம் இருக்குது? அப்போ உன்னை அனுப்பின பெரியாரிஸ்ட் சொல்லுவாங்க, டே நீ பார்த்தது உண்மைடா, எடுத்த புகைப்படம் போலிடா, உனக்காக தான் நான் ரெடி பண்ணி கொடுத்தேன், ஏதோ ஈழ அரசியல் மண்ணில் வரப்போன்னு நினச்சேன்டா, நீ அதை வச்சு வருமானம் வெட்டி வைத்த பொழப்பு நடத்தி இப்படி இருந்தீங்கன்னா என்னடா பண்ணுறது கேட்கத்தான் செய்வான். டீ கோனா டீ கோட் பண்ண நான் இப்போ கேட்பது என்ன, நீ மேதகு பிரபாகரனை சந்தித்தா சொன்னேன், ஆமான்னு ஒத்துக்கிறாங்க உங்களுக்கு, யாரும் மறுக்கலை. ஆனால் எடுக்கப்பட்ட புகைப்படம் உங்கள் கைக்கு வரல, நீ மாப்பி மாட்டேங்கிறாங்க. பதில் சொன்னமா இல்லையா?
இல்ல அதையும் இந்த நேரத்துல சொல்றாங்க.
ஏன் சொல்லக்கூடாது? பொய் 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 தானே.
இவ்வளவு நாள் என்ன பண்ணாங்க?
அவர் அதுக்கு வந்து அதை வெளியிட்டோ சொல்றாரு. இத்தனை நாள் ஒரு நான் எதிர்பார்த்தேங்க, தூய்மையான ஒரு ஈழத்துக்காக ஒருத்தன் பேசுறான்னு, இவன் வந்து என்னைக்கு அடிப்படையில் தமிழ்நாடு
இல்ல அப்ப பொய்ன்னு தெரிஞ்சு அமைதி காத்தாங்களான்ற கேள்வி இருக்குல்ல.
இது அது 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 வந்து நீங்கள் ராஜ்குமார் கேட்க வேண்டிய கேள்வி. ராஜ்குமாருக்கான பதிலை ஊடகத்தில் சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு பெரியாரிஸ்டாக இருக்கேன், இங்கே தமிழ்நாட்டில் சமூக நீதி அரசியல் அரசியல் இருக்குது, ஈழம் தமிழ் தேசியம் ஒன்று இருக்குது, ஒருத்தன் பேசுறான்னு பார்த்தேன். ஆனால் தமிழ் தேசிய அரசியலை கொண்டு போய் தமிழ் தேசிய தமிழ் மொழிக்கு நேரதாக இருக்கிற RSS கையில் கொடுத்துட்டு RSS agenda ஒருத்தன் பேசுவானா அவனை அமலப்படுத்துவதில் இதை விட என்ன இருக்குது அப்படிங்கிறாரு. ஆனால் அதை கூட்டிகிட்டு போன சந்தோஷம்னு சொல்றாரு, நான் முன்னாடியே பேசிட்டேங்க, இப்போ யாரும் கண்டுக்கலைங்க, இப்போ தாங்க கண்டுக்கிறாரு சந்தோஷ் பேசுறாரு. யாரெல்லாம் அமைதியெல்லாம் இல்லை, தற்கொலைகளை எப்போது அமலப்படுத்தி கொண்டு தான் இருக்காங்க. நான் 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 பர்சனாக சொல்கிறேன்ல, அவர் சங்ககிரி ராஜகுமாரா, அவர் அந்த பேட்டி கொடுக்க தொட்டி நான் வந்து அந்த படம் உண்மையை நான் நம்புறேன், இது எந்த மாற்று கருத்து எனக்கு இல்லை, நான் புது வெளியே சொல்கிறது நம்புனேன். அவர் செங்கோட்டைன்னு ஒரு பேரை சொல்லும் போது தான் அப்படி பகீர்ந்துச்சு, இந்த கோப்படத்தோட மோசமாக இருக்குடா, இப்படி ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த செங்கோட்டையன் கொண்டு வந்த கொரியர் நான் தான் வாங்குறேன், வாங்கி அண்ணன் கொரியர்னுங்கிறேன், ஏ தம்பி வாடான்னு எனக்கு முன்னாடி ஆர்வமாக பிடிக்கிறப்பவே இந்த வெள்ளந்தியா நம்பிட்டோம். எப்படி மேடைகளில் அண்ணன் சொல்கிற போயெல்லாம் நல்லது உண்மையை நம்பிட்டோமோ, வெள்ளந்தியா சா அண்ணன் பெரிய மாவீரன் போல இருக்கு, மேதகு பிரபாகரனோட இருந்து தலைவரோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு நம்பிட்டேன். அப்புறம் தான் தெரியுது செட்டப்பு, படம் எடுத்து பொழைக்க வந்தேன், படம் எடுத்து பொழைக்க வந்தேன்னு பரமக்குடியிலேருந்து படத்தை கொண்டாந்து எடிட் பண்ணி பொழைச்சிருக்காரு. இத்தனை நாளும் தெரியாமல் போச்சு. இப்படி விமர்சனம் வந்தப்பட்டு நியாயமாக பதில் சொல்லணுமா இல்லையா?
இல்ல இப்ப திமுக வந்து மெயின் இஷ்யூஸ்ல இருந்து இதை டைவர்ட் பண்றதுக்காகவே seeman ஐ பத்தி தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் எங்கே பேசணும்? என்னங்க நீங்கள் ஒரு அரை மட்டும் ஒரு கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் எங்கே பேசணும்? பொது வழியில்
முதலமைச்சர் பேரை சொல்லலைனாலும் யார சொல்றாருன்னு தெரியுது இல்ல.
எதுக்கு இல்லைங்க, அதை எப்போ இந்த நிலைக்கு வர்றோம்? நீ வந்து கண்டதை வாந்தி எடுக்கும்போது, அவதூற பேசும்போது, பொது மேடையில் நான் தான் என்னமோ அவர் உடல் மொழி அப்படியே உடம்பா காட்டி என்னமோ தனக்கு மட்டும் தான் உடம்பு இருக்குன்னு தன்னை சுற்றி ஆளுக்கு இருக்கிற மாதிரிங்கன்னு என்னமோ உடம்பெல்லாம் காட்டிக்கிட்டு அப்படியே அடிப்பெல்லாம் குத்தலாம் கேட்கும்போது பதிலை வந்து சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. தந்தை பெரியார் மீது அவதூறு வீசுகிற போது அமைதியாக இருக்க முடியாது. அதுக்கு நாங்கள் ரியாக்ட் பண்ணுறோம். நாங்கள் இப்போ ரியாக்ட் பண்ணிட்டா நீங்கள் எதே ஃபெலிக்ஸ்னு கேட்பீங்க, ஆனால் பெரியார் புத்தகத்தை பேசுகிற அமைதியாக இருக்கீங்கன்னு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? அதான் உண்மையான ஜேர்னலிசம். கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா?
ஆமா.
அப்போ நீங்கள் இன்றைக்கி இப்போ பதில் சொல்கிறோம். அப்போ சூரியனை பார்த்து டேஸ் குறைச்சா டேஸுக்கு தான் சசிக்கு நான் பேசுகிறோம், பேசத்தான் செய்வோம்.
இல்ல இப்ப அவர் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சந்திக்கவே இல்லைன்னாலும் பரவாயில்ல, அண்ணன் seeman இன் அரசியல் ரொம்ப முக்கியமானதுன்னு தம்பிகள் பேசுறாங்கல்ல.
நான் போய் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் பார்க்க சொல்லுங்க, இல்லாட்டா ஏர்வாடிக்கு போக சொல்லுங்க தயவு செஞ்சு.
இல்ல அவரோட அரசியலை
இல்லை இல்லை இல்லை, தயவு செஞ்சு கீழ்ப்பாக்கத்துக்கு ஏர்வாடிக்கு போக சொல்லுங்க. ஏர்வாடியில் கட்டுற பழக்கம் இல்லை, பக்கத்து மனநல மருத்துவர் யூசுப் ஒருத்தர் வச்சிருக்காரு, இப்போ செக் பண்ண சொல்லுங்க. அது மண்டையில கோளாறு ஒழிய
அந்த அந்த தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறார் seeman.
இல்லை. எது தமிழ் தேசியம்? விவாதத்துக்கு வரும். ஃபெலிக்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சிறந்த ஊடகவியாளர், தர்க்கத்தில் பெரியார். நான் உங்களுக்கு தர்க்கம் பண்ண வரல, ஆனால் ஒரு தர்க்கத்துக்காக வர்றேன். நான் எது தமிழ் தேசிய அரசியல்? இந்தியாவில் தமிழ் தேசிய அரசியல் என்பது என்ன சொல்லுங்க? எது தனித்தமிழ்நாடா? நீ தான் வீரமான ஆம்பளை ஆச்சுல. ஒரு அப்பனுங்க ஆத்தாளுக்குன்னு அவர் சொல்லுவாங்க. எனக்குலாம் அந்த ஆம்பளையில நம்பிக்கை இல்லை, ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்க தான் வீரமான ஆளாச்சுல. எது தமிழ் தேசிய அரசியல்? தனித்தமிழ்நாடு கேட்பதா? கேட்டு பாருங்க. நீ இந்த ஒரு ஆம்பளை நான் கேட்டு பாருங்க. நான் மீண்டும் சொல்றேன், ஆம்பளைன்னு நம்பிக்கை இல்லை, நீ உன் மொழியில் சொல்றேன். ஒரு மார்பிள் தாய் குடித்த ஒரே அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்த வீணமும் மானமும் ரோசமும் சோத்துல உப்பு போட்டு திங்கிற தொ கத்துற நீ தான் வீரனாச்சுல. தனித்தமிழ்நாடு கேட்டு பாருவேன், கேட்டு பாரு. துண்டறிக்கையில பிரபாரம் படத்தப்பட வக்கு இல்லை, துப்பு இல்லை, நீ பேசிக்கிருக்க. அவர் கேட்டார்ல ஈரோட்டில் வந்து, அதாவது தந்தை பெரியார் கொள்கையை பற்றி பேசுவானு. எங்க துண்டறிக்கையில மொதல் படம் தந்தை பெரியார் போய் படம் தான். ஆமா, பெரியாரின் பேரன்னு சொல்றோம். எங்க தலைவர், ஆமா எங்க தலைவர் பெரியார், தலைவர்களுக்கான தலைவர் பெரியாருங்கிறாரு. நீ யோக்கியனா இருந்தா, நேர்மை உண்மை இருந்தா உன் துண்டறிக்கையில மெது பிரபாரம் படத்தை போட்டுக்கணும்னா போடலையா? அப்புறம் என்ன ரொம்ப ஆடுற? எல்லாத்துக்கும் அளவு இருக்குல்ல. அப்ப எது, அதாவது விவாதம் பண்ணால் வாதம் பண்ணலாம், வாதம் பண்ணால் விவாதம் பண்ணலாம், எதிர்வாதம் பண்ணால் வாதம் பண்ணலாம், விதண்டாவாதம் பண்ணால் விதண்டாவாதம் பண்ண முடியாது.
இல்ல தமிழர் பெருமையே இந்த திராவிட கூட்டம் மறைச்சிருச்சுன்னு ஒரு சொல்றாங்கல்ல.
இல்ல இல்ல, எது தமிழர் பெருமை சொல்லுங்க?
இல்ல பேராசிரியர் அன்பழகனார் அப்படின்றத அவங்க மரியாதையா சொல்றாங்க. ஆனா கலைஞரை வந்து அவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
இல்ல
இப்ப வந்து பெரியாரை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா வந்து பெருந்தமிழர் வே ஆனைமுத்து அப்படிங்கிறாங்க. அந்த எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த தற்குறி seeman க்கு சில விஷயங்கள் புரிவதில்லை. இந்த பின்னாடி இருக்கு, அந்த இருக்கு, அதான் பெரியாரியல் நூல். இதை வந்து முழுவதும் தோத்தர் ஐயா வே ஆனைமுத்து. நான் ஆனைமுத்து முன்னாடி வந்தீங்கன்னா என் முன்னாடி என்னோட அரசியல் ஆசான ஆனைமுத்தையா கொண்டாடுற வேணாம். படம் கூட பார்த்துருப்பீங்க.
இல்ல அதனாலதான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கிறேன்.
பெரியாரியலை தொகுத்து ஆனைமுத்தையா வெளியிடுறாரு. ஒவ்வொரு பக்கமா செக் பண்ணிட்டு கையெழுத்து போடுறாரு தெரியுமா? யாருங்க தற்கொலை seeman ட்ட போய் கேட்டு சொல்லுங்க எனக்கு. கையெழுத்து போட தந்தை பெரியார் தன் பேச்சை தன் வாழுகிற வாழ்நாளிலே படித்து பிழைதிருத்தி வெளியிட சொன்னார். அந்த ஐயா ஆனைமுத்துவை நீங்க கொண்டாந்து எதிரானதுன்னா அயோக்கியத்தனம் இல்லை. அவர் உயிரோடு பேசியிருக்கணும். நேராக கிளம்பி செருப்பு கட்டி அடிச்சிருப்பார். அவருக்கு அந்த பாவம் அப்படிப்பட்ட மனிதர் அவர் இல்லை ஐயா. அவர் சொல்லக்கூடாது. உயிரோடு இருந்துக்குப்ப கேட்டு
இல்ல அவர் தான் இந்தியா முழுக்க பயணித்து இடஒதுக்கீட்டுக்காக வேலை செஞ்சாரு.
அந்த ஐயா ஆனைமுத்து இந்தியா முழுக்க பயணப்பட்டு எங்க ஊர்ல seeman ஒருத்தர் இருக்கான், நல்லா புழுகுறான், நல்லா பேசுறான். அவருடைய தந்தை மாப்போஷின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் நல்லா பேசுறாரு. அப்படின்னா பேசினாரு. பீகாருக்கு என்ன பேசினாரு? நான் பெரியாரின் பெருந்தொண்டர், எங்கள் தலைவர் பெரியார் வகுப்புவார் இடஒதுக்கீடுக்காக பேசினார், எழுதினார், இதுதான் வகுப்புவார் இடஒதுக்கீடு சொன்னது ஆனைமுத்து. தன் சாகுற வரை பெரியார் பெருந்தொண்டர், பெரியாருக்காக வாழ்ந்தவர். அவரை கொண்டு வந்து பெரியாருக்காக ஒருத்தர் நிறுத்தினானா மனநோய் எல்லாமே என்னவா இருப்பான்? அவன் நம்ப சொல்றீங்களா? தமிழ் தேசியம் என்ன தெரியுமா தற்கொலைக்கு? நீ உண்மையிலே துறையில நான் தான் பெரிய வீரன் தனித்தமிழான்னு கேட்டு பாருவேன்.
மேதகு பிரவாகம் படத்தை போட வக்கு இல்லை. எங்களுடைய அரசியல் ஆசான் நாங்கள் போட்டுக்கிற பெரும் மரியாதைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தனித்தமிழ்நாடு திராவிட நாடு கேட்டால் அது அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிக்கு கீழே வந்துருங்கிறதுக்காக தான் மாநில சுயாட்சின்னு மாத்தினாரு. நாங்க ஆமா தெரிந்து சுய அறிவோட தான் மாநில சுயாட்சிங்கிற கொள்கை முழக்கத்தை கையில் எடுத்திருக்கோம். நீ அப்படி சொல்ல சொல்லுவேன், நீ இந்த வீரநாச்சி சொல்ல சொல்லுவேன். எது தேசிய அரசியல்? தமிழ்நாட்டில் தமிழர் பிரைடு என்ன பிரைடு தமிழர்களுக்கு? 1935 தமிழுங்க மொழி நீசபாசையா இருந்துச்சு, யாரும் கேட்கல. 1935 இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆக்ட் வந்த பின்பு இந்தியா தான் இந்தியாவில் ஒரே அடையாளம் இந்தி அப்படின்னு சொன்னபோது இந்தியாவுக்கு எல்லாரும் அமைதியா இருந்தா. உங்களுடைய தமிழ் பெருந்தலைவர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, யாரும் இயக்கம் கட்டல. பெருமரியாதைக்கு ஐயா மறைமலை அடிகள் தந்தை பெரியார் தான் கேட்டார். போய் உங்க தாத்தா RSS கார்ட்ட கேட்கல, சவாக்கார்ட்ட கேட்கல, காஞ்சி சங்கராச்சார்ட்ட கேட்கல, உங்க ஈஸ்வர உங்க ஐயரப்பாவா திருச்சி ஐயரப்பாட்ட கேட்கல, உங்க தலைவனுக்கு தலைவன் குருமூர்த்திக்கு தலைவனுக்கு அப்பனுக்கு அப்பன் துக்ளக் சோட்டை கேட்கல. யார்கிட்ட கேட்டாரு? தந்தை பெரியார்ட்ட கேட்டாரு. ஐயா தமிழ் புலவர்களாம் ஒன்று கூடிட்டோம், நீங்க தான் அந்த இயக்கத்தை கொண்டு போகணும். அப்ப இயக்கமா தனி மனிதனா இல்லாம இயக்கமா தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி தந்தை பெரியார். இந்த பிரைடு தமிழ் சொல்றீங்களா, அந்த பிரைடை தமிழ்நாட்டை விதைச்சவர் பெரியார். இன்னைக்கு பிரைடுன்னு சொல்றீங்களா, எது பிரைடு? தமிழ்நாட்டு பிரைடு அது திருவள்ளுவர். அந்த திருவள்ளுவருக்கு முகம் கொடுத்து ஓவியமாக்கி அதை திருக்குறளை கட்டாய படமாக்கி திருக்குறளை எல்லாம் தமிழர்கள் வெளியிட்டு கொண்டு முத்தமிழ் கலைஞர். நீங்க பிரைடுன்னு சொல்றீங்களே, எந்த மாநிலத்தின் ஆட்சி மொழி அந்த மாநிலத்தில் மொழி இருப்பதற்கு அவங்களுக்கு எழுத்து வடிவம் கூட இல்லை. இந்தி ஒட்டி இருக்கு. இருமொழி கொள்கைன்னு கொண்டு வந்து தமிழை ஆட்சி மொழியாக்கி தமிழ் தான் எல்லாமே சொல்லி வந்து தமிழுக்காக பிரச்சாரம் செய்து நாங்கள் தமிழர்கள் என்று உறக்க சொன்ன பெருமரியாக பேரறிஞர் அண்ணா. இந்த 3 பேர் எல்லாம் தமிழ் பிரைடு வந்துச்சாமா? அப்படி பேரறிஞர் அண்ணாவே தந்தை பெரியாவே கலைஞரை மறுத்து ஒருத்தன் தமிழ் பிரைடு பேசுறான், சாதி பேசுறான், சாதி வன்மத்தோட பேசுறான். அதுக்கு உதாரணம் மரியாதைக்குரிய தற்குறி seeman. ஏன்னா நீ சொல்றீங்களே பிரைடு, உங்க பிரைடை குருமூர்த்தி ஏத்துக்கிறாரா? தமிழ் பிரைடு ஒரு நாள் துக்ளக்ல அந்த நை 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 எல்லாம் எடுத்துட்டு நை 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 நோ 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 அதான் எடுத்துட்டு எழுத சொல்லுங்க.
இல்ல
நான் கேட்பது ஒன்றுதான், நீங்க யாருங்கிறது யார் அடையாளப்படுத்துறது? நீங்க என்ன சொல்றீங்க? பிராமணர்கள் பாவம் அவர்களே எடுத்து போயிட்டான்னு அந்த பிராமணர்கள்ட்ட துக்ளக் ராஜா துக்ளக் குருமூர்த்திட்ட ஹச் ராஜாட்ட போய் ஐயா தமிழ் ஆட்சி மொழியாகனு மோடி ஐயாட்ட பேசுங்க, பேச சொல்லுங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்களேன்.
அவரு பேரறிஞர் எச் ராஜான்னு சொல்றாரு.
அந்த பேரறிஞர்கிட்ட போய் நீங்க ஐயா பேரறிஞர், தமிழ் பேரறிஞர், நீங்க இந்த இந்தியாவில் அட்டவணை மொழிகள் ஆட்சி மொழியாக திமுக காரங்க பேசுறாங்க, நீங்க ஒரே ஒரு முறை மோடி ஐயாட்ட போய் இந்த அட்டவணை மொழிகள் 20 மொழிகள்ல தமிழையும் சேர்த்து ஆட்சி மொழியாக்குங்க சாமின்னு கேட்க சொல்லுங்க. கேட்பாரு பார்ப்போம். அங்கிருந்து புரடியிலே இப்படியே போட்டு போடான்பா அனுப்புவான் வீட்டுக்கு. அப்ப தெரியும்
சரி, அது ஏன் மத்தியில அங்கம் வகிச்சு திமுக ஏன் கேட்கல?
ஏன் எப்ப கேட்காம இருந்தது?
அப்ப இந்திக்கான நாள்னு ஒண்ணு இருக்குல்ல, அது அது அத
எப்ப எப்ப கேட்காம இருந்துச்சு? எப்ப கேட்காம இருந்துச்சு? உங்களுக்கு வரலாறு தெரியுமா? வரலாறு தெரியுமா? இந்தியாவில் 343 ஆர்டிக்கல்ல 343வது ஆர்டிக்கல்ல அஃபீஷியல் லாங்குவேஜ் ஹிந்தின்னு சொன்ன பின்னாடி ஒரு பில்லை கொண்டுறாங்க. இனிமே இந்த ஆட்சி மொழி சட்டம் வரும்போது எல்லா அமைதியா இருந்தான் இந்தியா எல்லா மாநிலத்துக்காரனும், இங்க இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா, இங்க இருக்க ஆந்திரா, மராட்டி எல்லா அமைதியா இருந்தாங்க. தமிழ்நாட்டை திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் தான் எதிர்த்து கட்டுச்சு.
அதுக்கடுத்து அன்லாஃபுல் ஆக்டிவிட்டியில் வந்து ஒரே ஆள் வேற இங்க அண்ணா மட்டும்தான் எடுத்து பேசினார். இங்கே சண்டை போடாம இருக்கமா? இந்திய அரசாங்க சட்டத்தில் பெரும்பான்மை மாநிலங்கள் சேர்த்து ஆமா இருக்கு, இதுதான் செய்யுது.
இல்ல, இந்தி நாள் கொண்டாட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்திய வளர்க்கணும்னு ஒன்றிய அரசு சொல்றாங்கல்ல, அப்ப ஏன் அங்கம் வகிச்ச திமுக ஏன் அப்பெல்லாம் கேட்கல, அது எதிர்த்து போராடலன்னு கேக்குறாங்க.
ஆமா இருக்கு. ஏன் கேட்கல உங்களுக்கு தெரியுமா? நீங்க ஒரு ஒன்றிய அரசுல அங்கம் வகிக்கிறோம் என்பது ஒரு கூட்டாட்சி தத்துவ அடிப்படையில் கோரிக்கை வைக்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்ற வேண்டிய விஷயங்கள் பல இருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தில் பெரும்பான்மையான மொழிவழி மாநிலங்கள், காஷ்மீரோ குஜராத்தோ ராஜஸ்தானோ எல்லா மாநிலங்களும் சேர்த்து தான் சில விஷயங்கள் மாற்ற முடியும். அப்படி ஒன்று தான் ஆட்சி மொழி சட்டம். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், என்ன கிழிச்சின்னு கேட்குறாங்கல்ல, இந்தியன் அஃபீஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் 1976 அதை சப்கிளாஸ் 1ல் ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கோம். திமுக என்ன பண்ணிச்சு கேட்குறீங்களா, சேஞ்ச் பண்ணியிருக்கோம். மும்மொழி கொள்கை எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும், ஆனால் தமிழ்நாட்டுக்கு பொருந்தாதுன்னு வாங்கியிருக்கோம். வாங்க காட்டணுமா இல்லையா? வாங்க முடிஞ்சா இல்லையா? இது யார் போராட்டம்? நாங்கள் மட்டும் போராட்டம் தானே. ஆனால் அரசமைப்பு சட்டத்தை திருத்தங்களை கொண்டு வரணும் என்று ராஜமன்னார் குழு ஒரு கமிட்டியை போட்டு அது பேர் வாங்கி அண்ணா அவர்கள் அந்த நல்ல மாநில சுயாட்சி குறித்து பாராளுமன்றத்தில் பேசிய பின்னும் அந்த ஒரு குழு அமைக்கணும்னு சொல்லி அந்த குழு அமைச்சு இது வரைக்கும் ஒரு மேனிஃபெஸ்டோவா நீண்ட கால இலக்கா வச்சிருக்க கையில போராடி இருக்கோம். எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்ச போது, ஆமா ஹிந்தி அஃபீஷியல் லாங்குவேஜா இருந்தா போதும், தமிழ் வேணாம்னு சொல்லியிருக்கோமா நாங்க? ஆனா அப்படி சொல்றது யாரு? ஹச்ராஜா சொல்றாரா இல்லையா? குருமூர்த்தி சொல்றாரு இல்லையா? அந்த குருமூர்த்தியும் ஹச்ராஜாவும் பாவப்பட்டவங்க, பரவாயில்லைங்க நாங்க பேசுறோம், நாங்க உங்களுக்கு இழிச்ச வாங்க உங்களுக்கு. அப்ப நீ என்ன தமிழ் தேசிய அரசியல் பேசுற? தமிழ் தேசிய அரசியல் என்பது இந்தியாவில் என்னன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்குள் மாநில சுயாட்சி தான். அதுதான் திமுக சொல்லுது. இதுதான் தமிழ் தேசிய seeman சொல்ல சொல்லுங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆயாச்சு, ஆன பின்னாடி எப்படி இல்லாம இருக்குமா? எப்படி திண்டுக்கல் பூட்டு வாங்கி தலைமைச் செயலகத்தை பூட்டிடுவீங்களா? கற்பனைகளுக்கு அளவு இருக்கு. இலூசன் இண்டூசன் பாதிக்கப்பட்ட மனநோய்க்கு உள்ளானவர் தான் seeman. அந்த அரசியலை இப்ப அம்பலப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. தெரு தெருவை அம்பலப்படுத்துவோம். நீங்க சொன்ன டீ கோடிங்க செய்யத்தான் செய்வோம். பொறுத்து வந்து பாருங்க. ஏன்னா நான் rajiv gandhi இண்டிவிஜுவலா சொல்றேன், என்ன வேணா செய்யட்டும், அமைப்பை கட்டின முறையில், அந்த அமைப்புக்கு பேர் வச்சவங்கிற முறையில், அந்த அமைப்புடைய இங்கு இச்சு எனக்கு தெரியும், சீமானுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. டீ கோட் பண்ண தான் செய்வேன்.
இல்ல, அதான் நான் என்ன சொல்றேன், மக்களுக்கான அரசியலை பேசுறதை விட இப்ப seeman ஐ பத்தி பேசுறதுன்றது ரொம்ப அவசியமா இருக்கா?
மக்களுக்கான அரசியல் நாங்கள் பேசாமல் இருக்குமா? மக்களுக்கு அரசியல் செய்யாமல் இருக்குமா? தினமும் நலத்திட்டங்கள், தினமும் மக்களை சந்திக்கிறாங்க, தினமும் அந்த வேலை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் சில இடத்தில்
இல்ல, வேங்கை வயல் விஷயத்துல கூட்டணி கட்சியில முரண்படுறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இப்ப ஈசிஆர்ல ஒரு திமுக கொடியோட இருக்கிற கார் வந்து இன்னொரு காரை துரத்திட்டு போனது, அந்த இஷ்யூ வந்து போலீஸ் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க, அது பொய்ன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ஆமாம் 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 வச்சுக்கிருக்காங்க.
இப்ப இந்த இஷ்யூஸ் இருக்கு.
சரி. ம் ம்
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல விசாரணை இன்னும் நடந்துகிட்டு இருக்கு, அது சரியான முடிவை நோக்கி போகுதான்ற கேள்விகள் இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் மடைமாற்றுறதுக்காக seeman ஐ பத்தி பேசுறாங்க, அதுக்கு seeman உம் துணை போறாரு.
இது இந்த வாதமே தப்பா இருக்கு. இந்த வாதமே தப்பா இருக்கு. அந்த விஷயத்தை எங்கே மடைமாட்டணும்? வேங்கை விஷயத்தில் நீதிமன்றத்திலையும் தமிழ்நாடு அரசு வழக்கு சார்ஜிட்டு கொடுத்துருக்கு. விவாதங்கள்ல எங்கேயாவது எங்காவது அவாய்ட் பண்ணுறாங்களா? பத்திரிகைகள் அவாய்ட் பண்ணுறாங்களா? இந்த நீங்கள் ஈசிஆர் விஷயத்தில் குற்றவாளியை கைது பண்ணாமல் இருக்கமா? அரசு செயல்பட்டு கொண்டு தான் இருக்குது. நீங்கள் குற்றச்சாட்டு வேறு, விமர்சனம் வேறு. அந்த அதாவது நியாயமான விமர்சனங்கள் இருக்குது, குற்றச்சாட்டு இருக்குது, அது தனி விவாதம். நாங்கள் எஸ்கேப் ஆகலை, இதை மட்டும் பேசல நாங்கள். அதுக்காக ஒருத்தன் ஓரத்துல வந்து எங்கள் மேலே எச்ச துப்பிக்கிட்டே இருப்பான், ஒருத்தன் கல்லை விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருப்பான், பார்த்துட்டே இருக்க முடியுமா? அப்படி ஓரத்துல இருந்து ஒருத்தன் துப்பிக்கிட்டே இருக்கான், ஒருத்தன் கல்லை விட்டு எரிஞ்சிட்டே இருக்கான், அதையும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இதையும் பார்க்குறோம், அதை பார்க்காம இருக்க முடியாது நாங்கள் சொல்கிறோம்.
அப்போ வந்து ஒருத்தர் வந்து பேச விட்டு வேடிக்கை பார்த்து இருக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் எங்கள் மீது கோவித்துக் கொள்கிறார்கள். என்ன மாதிரி மாநில பொறுப்பாளர்கிட்ட ஏன்னாங்க இன்னும் seeman பேச வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, கைது பண்ணாங்க. அந்த கோரிக்கை வைக்கிறாங்க இங்கே. அந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருக்கு.
ஒருவேளை கைது பண்றதுக்காக தான் அவர் அப்படி பேசுறாரோ?
தெரியல, நானும் ரவுடி தானே, வண்டியில் ஏறக்கு ஆசைப்படலாம், மேபி ஏறலாம்.
ஆனா அதெல்லாம் கடந்து தமிழ் தேசியமா திராவிடமா அப்படின்ற அந்த அரசியலை எப்படி பாக்குறீங்க?
அது பிழையான அரசியல். திராவிடத்தின் ஒரு கூறு தான் தமிழ் தேசியம். ஏன்னா அது பேசினா பேசிட்டு போட்டோம். ஆனால் அதுக்கான வைக்கிற வாதங்கள் மிகவும் முறையற்ற வாதங்களாகவும் தற்குறித்தனமான வாதங்களாகவும் பர்சனலைஸ் வாதங்களாக இருக்கும். நீங்கள் வாதமாக வச்சு அது பதில் சொல்ல தயாராக இருக்கும். இப்போவும் நீங்கள் வந்து 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம், ஒரு நாள் 2 நாள் என்னோட வாதிக்க தயார் என்றால் நான் திராவிடமா தமிழ் தேசியமா ஆதாரங்களோடு நான் வாதிக்க தயாராக இருக்கேன். அது உங்களுக்கு சரி என்றால் நீங்கள் பேசுவதும் எனக்கு சரி என்றால் அது மக்கள் முடிவு எடுக்கட்டும். ஆனால் நான் இனத்தால் திராவிடர், மொழியால் தமிழர்கள் மிக உறுதியாக இருக்கிறேன். தமிழ் தேசிய அரசியல் என்பது இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தில் மொழிவாரி மாநிலங்கள் பிரிப்பது ஒன்றிய அரசின் கையில் இருக்கிறது என்கிற அந்த கூறியை நீக்குவதும், ஆர்டிகல் 1 to 5 இருக்கக்கூடிய மாநில சீரமைப்பு, மாநில பெயர் மாற்றம், மாநில நீக்க சேர்த்தல், மாநிலத்துக்குரிய பெயரை யார் வேணாலும் மாற்றலாங்கிற அந்த நிலையை மாற்றி மாநிலங்கள் அனுமதியோடு என்கிற வார்த்தையும், தி யூனியன் ஆஃப் இந்தியா என்பதை உறுதியாக பாரத் என்கிற பெயர் எடுத்துவிட்டு யூனியன் ஆஃப் இந்தியாவாக இந்திய ஒன்றியமாக இருப்பதும், அது இருக்கக்கூடிய ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வர்த்தக ரீதியாக உறவும், ஆளுநர் என்கிற பதவியை நீக்குவதும், அதற்கு எடுக்கக்கூடிய சாவரின் பவர் ஒன்றிய அரசுக்கு இருப்பவர் இந்திய அரசுக்கு, தமிழ்நாடு அரசுக்கும் மற்ற மாநில அரசுக்கு இருக்கு என்பதையும் ஒரு நீண்ட வாதம். அதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அங்கே தமிழ் தேசிய கூறு என்ன, திராவிட இயக்கம் என்ன, திராவிடங்கிற பேர் எப்போ வந்துச்சு, இங்கே மார்க்ஸ் முல்லருங்கிற ஒரு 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 மொழியியல் அறிஞர் எங்களை வந்து சமஸ்கிருதத்தில் தான் நீங்கள் பிறந்தவர்கள், சமஸ்கிருதம் தான் உங்கள் தாய்மொழி என்று சொன்னபோது அதை கார்டுவெல் எங்கே மறுத்தார், கார்டுவெல் வந்த பின்னாடி இந்த சமூகம் எப்படி சீர்ந்துச்சு, ஏன் தமிழை மொழிகளின் தாய் என்கிறோம், தமிழ்லேருந்து எப்படி தெலுங்கு பிரிந்துச்சு, தமிழ்லேருந்து எப்படி மலையாளம் இருந்துச்சு, தமிழ்லேருந்து எப்படி கன்னடம் பிரிஞ்சிச்சு, தமிழ்லேருந்து எப்படி துளு பிரிஞ்சிச்சு, தமிழ்லேருந்து எப்படி குடகு பிரிஞ்சிச்சு, தமிழ்ல எப்படி கூ பிரிஞ்சிச்சு, தமிழ்லேருந்து எப்படி தூவானம் பிரிஞ்சிச்சு, இப்படி பல மொழிகள் எப்படி பிரிஞ்சது, தமிழிலிருந்து எப்படி தமிழ் பிரிஞ்சிச்சு, தமிழுக்கு முன்னாடி தமிழம் தமிழம் திராவிடம் என்னவா இருந்தது, இந்த வாதங்களே வேற வாதங்கள் வச்சுக்கலாம். அது ஆரோக்கியமான வாதத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த தற்குறி சீமான்களோடு வாதிக்க தயாரில்லை. அது தற்குறி.
ஜெகதீச பாண்டியனோட பேசிட்டீங்களா?
பேசிட்டேன், இதெல்லாம் இருக்கேன் அண்ணன் வெளியே வான்னு நான் தான் உரிமையோட கூப்பிட்டேன். தயவுசெய்து வெளியே வானேன், வந்து எந்த கட்சியும் சேரணும்னு. இப்போ கூட ஜஸ்ட் மீட் பேச தான் செஞ்சேன். அந்த அந்த அறிக்கை கூட தம்பி உன் பேர்லாம் சொல்லியிருக்காருன்னு மகிழ்ச்சின்னு உங்கள் விருப்பம்னா நான் கட்சியை விட்டு வெளியே வந்தபோது ஜெகதீஷ் பாண்டியன் பேசிதான் இருந்தேன்.
இல்ல இங்க திமுக வராரா இல்ல?
வாங்கன்னு கூப்பிட்டுருக்கேன், உரிமையோடு கூப்பிட்டுருக்கேன். ஆனால் வாங்க, நீங்கள் உங்களுடைய அவர் ஒரு அடிப்படையில் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர், ஒரு ஒரு துணை இயக்குநராக seeman நம்பி வாழ்க்கையை சீரழித்தவர், எனக்கு நெருங்கிய அண்ணன். நாங்கள் கட்சி ஆரம்பித்த போது அந்த பேர் வச்சதில் அவர் ஒருத்தர் இருந்தார். உரிமை அண்ணன் தயவுசெய்து வாங்க, திராவிட அரசியல் தான் எதிர்கால அரசியல், திராவிட பேசுகிற தமிழ் தமிழர் நலன் தான் சரியாக இருக்கும், திராவிட பேசுகிற இங்கே இருக்கக்கூடிய வீட்டுக்குள் மாற்றுமொழி பேசினாலும் தமிழாக உணர்கிற, தமிழர்களாக உணர்கிற, எங்கள் தாய்மொழி தமிழ் தான் உணர்கிற, ஒரு தாய் வயிற்றில் பிறந்த தமிழி என்கிற மொழி வயிற்றில் பிறந்த தெலுங்கு, மலையாளம், கன்னடத்தை சேர்த்ததான தமிழ் தேசியம். அது வந்து ஆரியர்களுக்கு எதிர்ப்பதை இதானே வாங்கன்னு கூப்பிட்றேன். நான் யோசிக்கிறேன் தம்பின்னு இருக்காரு. இல்லாட்டா அவர் ஒரு உறுதி சொல்லியிருக்காரு, ஒன்று திமுகவுக்கு வருவேன் தம்பி, இல்லை என்றால் ஒரு தமிழ் தேசிய அமைப்புக்கு போவோம் தம்பின்னு இருக்காரு. அவர் விருப்பம். ஆனால் உறுதியாக இப்போ சொன்னல, யார் வந்தாலும் பேசுவேன், திறந்த மனதோடு உரையாடுறேன். அது என் வேலை, என் கட்சிக்கு நான் செய்ய, திராவிட முன்னேற்ற கழகத்தை செய்ய வேண்டிய கடமை. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிதைச்சு தான் அன்றைக்கி நாம் தமிழர் அமைப்பு கட்டணும். அன்னைக்கு rajiv gandhi என்ன வேலை பார்த்தனோ அதை விட லட்சம் மடங்கு இன்னைக்கு வேலை பார்ப்பேன். அது seeman க்கு தெரியும், யாருக்கு தெரியுது இல்லையோ நீங்கள் சொன்னீங்களே, இப்போ சொல்கிறேன் அண்ணன் உங்களுக்கு உறுதியாக தெரியும்னு பார்த்துக்கலாம்.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.